At last இன்னைய டேவில் நடக்கிற கடைசி match bowl decided match Cettipitchampatty versus Usilankulam.
தற்பொழுது நடைபெற இருக்கும் போட்டி மிகவும் பரபரப்பான ஒரு போட்டியாக இருக்கும்.
இந்த மேட்சும் ஆறு ஓவர், முதல் ரெண்டு over power play.
ஏனென்றால் மாநிலத்திலேயே சிறந்த ஒரு
Most awaited match of the day. Opening பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மருதந்தலை சூர்யா. லாங் ஆனில் மாலையடி கார்த்தி, அதே மாதிரி ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் நவீன்.
உசிலங்குளம் அணிக்காக சூர்யா கணக்கப்பட்டி எண்டிலிருந்து தனது முதல்
ரெண்டு ஃபீல்டரை வெளில வச்சிருக்காங்க. First over first one. First ball நேருக்கு நேர் ராக்கெட் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ஆறான்னு பார்த்தா கார்த்தி போயிட்டாரு.
சிறந்த ஒரு ஷாட், சைஸில் அடிக்கப்பட்ட பந்து, அது சிறந்த ஒரு கேட்ச்.
நல்லா டேக்கன், எக்ஸலண்டான கேட்சை பிடிச்சிருக்காரு.
கார்த்தி
நான் சிக்ஸ்னு பார்த்தேன்.
மாலையடி கார்த்தி அவர்கள் சிறந்த ஒரு கேட்ச்.
மிட் விக்கெட்டு பக்கத்தில் இருந்து சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு.
அங்கே அவர் எண்டை விட்டு அடுத்த எண்ட்ல போய் பிடிச்சாரு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பிரேக் த்ரூ. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா தமிழ். சூர்யாவோட செகண்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால், ரன் ஓட மாட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் மூணு பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டுக்கிருக்காரு சூர்யா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், ஆஃப் திசையிலே வளைத்து அடிக்கப்பட்ட பந்து, அது ஃபோர் ஆகுமா?
கவர்ஸில் எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அம்ஜத் போயிட்டார் விரட்டி. பவுண்டரி போக விட மாட்டார், ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம் அம்ஜத்.
நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து,
கவர்ஸில் பிச்சுக்கிட்டு போது ஒரு பவுண்ட்ரி. பால் நிற்கவே இல்லை, போய்கிட்டே இருக்குது. ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். இதுவும் கேப்பில் ஃபாஸ்ட்டாக போகுது, கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும்.
சிறந்த ஒரு ஷாட், லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, அது ஃபோர் ஆகுமா?
தமிழ் பேட்டில் இருந்து பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
நான்கு.
முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சம்பட்டி.
இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை பத்து.
ரெண்டாவது ஓவர் போட Malaiyadi Karthi. First one first பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் நவீன் விரட்டி வந்துருக்காரு.
சிறந்த ஒரு யாக்கர், அதை லாவகமாக லெக் சைடை தட்டிவிட்டு ஒரு ரன்னை வெங்கட் அவர்கள்.
நல்லா ஸ்டாப் ஒரு ரன். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. அதை நேருக்கு நேர் ஆறான்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிடுச்சு.
சிறந்த ஒரு ஷாட், லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஆறாக
புல் டாஸான பாலை எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு தமிழ். தேர்ட் ஒன் இந்த முறை முட்டி போட்டு சூப்பராக தூக்கி விட்டாரு.
லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஆளே இல்லை. அனதர் ஒன் ஆறு. தமிழ் பேட்ல இருந்து சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு.
சிக்ஸா?
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை கிளாசிக் ஆனாரு போன சிக்ஸை.
அம்பையர் சிக்ஸா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. ஒரு ரன் ஓடிடுவாங்க, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பட்டுச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா comeback Karthi, dot ball.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
Next one இந்த மாதிரி பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் கார்த்தி கையில் இருந்து.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க Chettipichampatti Sethu memorial.
இருபத்தி ஐந்து.
Third over போட முருகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு நினைக்கிறேன். அந்த அளவு ட்ராவல் ஆகல.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் நவீன் வந்தார். நல்ல கேட்ச், சூப்பராக கேட்சை பிடிச்சாரு.
கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் தமிழ் அவர்கள்.
தெளிவாக நிதானமாக பாலுக்கு போய் நின்று பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அழகர். முருகேஷோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்காரு.
குட் ஷாட், ஆஃப் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட அந்த பந்து,
நல்ல ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்,
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா மலையடி கார்த்தி போனார். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஸ்ட்ரைக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட அந்த பந்து அங்கே
சூப்பர் ஸ்டாப், ஒரு ரன்.
Next one இந்த முறை மிட் விக்கெட்டில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
குட் ஷாட். லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட அந்த பந்து அழகர்
ஹியூஜ் ஒன். அந்த டீம்மேட்ஸ் எல்லாம் இருந்த பக்கத்தை தாண்டி போய் விழுந்திருக்கு. ஆறு லாங்கஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருக்காரு அழகர்.
சிக்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அகைன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
இந்த முறை நவீன் கையில் தான் போயிருக்கு. நல்ல டேக்கன். நவீன் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச்.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் அழகர் அவர்கள்.
முருகேசன் எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட். மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க Cettipitchampatty Sethu மெமோரியல்.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி அரை இறுதி போட்டிக்கு.
விக்கெட் போனாலும் ஒரு பக்கம் ஸ்கோரை நிப்பாட்டாமல் ஒரு பக்கமாக கொண்டு வந்துருக்காங்க. நாலாவது ஓவர் போட சூர்யா. ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
அங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்காரு.
சிறந்த ஒரு யாக்கர் பந்து, அதை ஆஃப் திசையிலே
நல்லா ஸ்டாப். அங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு.
அங்கே சிறந்த தடுப்பா தடுப்பு.
ஒரு ரன். பேஸ் பண்ணா பிரசன்னா ஹைட் மேன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் இதையும் அலோவ் பண்ணிடுவாங்க. அங்கே ராஜ் புயல் வேகத்தில் வந்துருந்தார். நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி செந்தில் அவரால் ஸ்டாப் பண்ண முடியல.
சிறந்த ஒரு
லக்கிலி ஒரு பவுண்டரி கேப்டன் வெங்கட் பேட்டில் இருந்து வந்திருக்கு. சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால திருப்பி விட்டுருக்காரு. நல்ல ஸ்டாப், எக்ஸலண்டாக ஸ்டாப் பண்ணார் கார்த்தி. டேரக்ட் கிட்ட அந்த விக்கெட்டாக வந்திருக்கும்.
சிறந்த ஒரு
அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. அகைன் டேரக்ட் கிட்டா கார்த்தி. ஐயோ சரியான க்ளோஸாக போச்சு.
சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
மூணு டேரக்ட் ஹிட்டுக்கான சான்ஸ் இருந்துச்சு.
இருப்பினும் அங்கே
பட்டு எல்லாமே ரிஸ்கி தான். ரெண்டு ரன் விட்டாங்க. அதே மாதிரி மேட்ச் பார்த்துக்கிற வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோவை. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தி இருக்கார்.
சிறந்த ஒரு லோ ஃபுல் டாஸ்.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருக்கு. அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு செந்தில்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி செந்தில்.
குயிக்கராக போனார் பாலுக்கு. ஒரு ரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க Cettipitchampatti Sethu memorial.
விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி மூன்று.
Fifth over பட முருகேஷ். அவருக்கான இரண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே ஆடி இருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ராஜ் இருந்தார்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அது
குயிக்கராக ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்களா? ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு ரன்.
தடுப்பா தடுக்கப்பட்டு
செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் செந்தில் நல்லா ஸ்டாப் பண்ணுறாரு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா ஓட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் தஸ்டம் பாட பார்த்தாரு. அங்கே கார்த்தியை தாண்டா விக்கெட்டான்னு பார்க்கும்போது ஜம் பண்ணி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கார்த்தி.
குட் கேட்ச்.
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் வல்லத்திரக்கோட்டை கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான மீட்டெல்லாம் அங்கே ஃபீல்டர் அம்ஜத் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன்.
சிறந்த
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
குட் ஷாட். ஸ்ட்ரைக் திசையிலே
அந்த பனை மரத்துக்கிட்டே போய் விழுந்திருக்கு.
சிக்ஸ்.
நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு பிரசன்னா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
பிரசன்னா தனது முதல் சிக்ஸை இங்கே பதிவு செய்கிறார்.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க Cettipitchampatti Sethu மெமோரியல்.
நான்கு விக்கெட் இழப்பிற்கு.
சொல்ல லாஸ்ட் ஓவர் போட ராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை இருக்கும்னு நினைக்கிறேன். நவீன் ரொம்ப லாங் தடா இருந்தார். விரட்டி வந்து கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளேயே அம்பேஸ்கால் நாட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை வலிச்சு தொடச்சு ஒரு ஆறு.
குட் ஷாட்.
வினோத் அண்ணன் சொல்கிற மாதிரி பார்த்தா சூப்பராக அடிச்சிருக்காரு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஆறு. பிரசன்னா பேட்டில் இருந்து வர இரண்டாவது ஆறு இந்த மேட்ச்சில்.
சிக்ஸ்.
Third one இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்பான்னு பார்த்தா எஸ், ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
சிறந்த ஒரு பேட்டிங் திறனை இங்கே வெளிப்படுத்திக் கொண்டார் பிரசன்னா.
ஒரு பவுண்டரி. இப்போ தான் இங்கே இருந்த ஃபீல்டரை எடுத்து ஸ்கொயர் லெக்கில் வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
சிறந்த ஒரு ஷாட் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் பவுண்டரி ஆகிருக்கும். அதான் நடந்திருக்கு. இந்த ஓவரில் ஒரு சிக்ஸு ரெண்டு பவுண்டரின்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு பிரசன்னா. அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபாலாக வரட்டி வந்துட்டார்.
சிறந்த ஒரு யாக்கர்
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையா. ரிஸ்க் ரன்னாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். குயிக்கராகவே ஓட்டாங்க.
லெக் திசையிலே மடக்கி
ரெண்டு ரன். ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆஃபில் ஆளே இல்லை.
எக்ஸா ஆஃப் திசையிலே ஸ்ட்ரைட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
அந்த இடத்துல ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு பிரசன்னா. ஓவருக்கு எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி.
எழுபத்தி ஏழு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் Usilankulam அணியினர் தங்களது
எழுபத்தி ஏழு run target from Usilankulam. So மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக பவுலிங் நல்லா போடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் உசிலங்குளத்தில் பேட்டிங் நல்லா நல்ல ஸ்ட்ராங்காக தான் வச்சுருப்பாங்க. ஸோ மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ரெண்டு கார்த்தி, மாலையீடு கார்த்தி அண்ட் உசிலங்குளம் கார்த்தி உசிலங்குளம் டீமுக்காக வந்திருக்காங்க.
செட்டிப்பிச்சம்பட்டி அணி எழுபத்தி ஆறு ரன்களை எடுத்து எழுபத்தி ஏழு ரன்கள் அடித்தால் வெற்றி.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சேக். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா வெங்கட் கையிலே போயிருக்கு. உசிலங்குளம் எப்படி விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி செட்டி பிச்சாம்பட்டியும் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
தான் சந்தித்த முதல் பந்திலே தனது விக்கெட்டை கேட்ச் என்ற முறையில் இழந்து வெளியேறி.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா காமராஜ். இந்த முறை குயிக்கராக வந்துச்சு. அங்கே ஃபீல்டர் குணால் இருந்தார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை. அங்கே ஃபீல்டர் வேந்தன் விரட்டி வந்துருக்காரு. இதுவும் ஒரு ரனுக்கான ட்ரையாக தான் இருக்கும். மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்ல ஃபீலிங். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி ராஜ்கமல் நல்லா ஸ்டாப் பண்ணார். இதையும் ஒரு ரன்னாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே வேந்தன் இருக்காரு. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் ஓவரில் இரண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஜேகே. போன மேட்ச்சில் ஃபைவ் விக்கெட் ஹோல்டர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அஞ்சத் லெஃப்ட் பேட்ஸ்மேன் உள்ளே இறக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சேக். ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட பிரசன்னா ஃபர்ஸ்ட் பாலே பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. அழகர் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா தட்டி விட்டார். ஸ்டாப்பாக பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Yes, boundary. Second one இந்த முறையும் லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேகே காலில் பட்டு போயிருக்கு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அவரே போயிட்டார் குயிக்கராக. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேகே பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண எக்ஸல் ஐயோ ஐயோ சேஃபா சேஃபா சரியான எஃபர்ட். பட் பவுண்ட்ரி போயிடுச்சு. கிட்டத்தட்ட லாங். நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. ஸ்கொயர் லேக்கில் ஒரு ஆறு ஆடியன்ஸ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ராக்கெட் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடின பேட்ஸ்மேன் ரம்ஜத் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளாக முள்ளங்குறிச்சி நவீன் ஹெட் கட்டு போனார், நல்லா ஸ்டாப் பண்ணார். இது டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா நல்லா பேக்கப் பண்ணிட்டாரு பிரசன்னா. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க. அது ஒரு பட தேர்ட் பவுலர் கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. ஆனால் அங்கே குணால வச்சிருக்காங்க. நல்லா டேக் ஆன் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கடுக்க காடு கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஆரியூர் பாலா. இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பழனி விரட்டி போய்க்கிருக்காரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்லா கீப்பிங் தமிழ் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு கார்த்தி. டாட் பால் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே வெங்கட் அப்படியே நிற்கிறாரு. அவரை தாண்டி போகிற ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரெண்டு ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா நவீன் எப்பயுமே ஃபாஸ்ட்டாக இருப்பார். ரன்னிங் பிட் இந்த கிட்ட பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. டூ ரன். அங்கே எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் மூணாவது ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா ஜேகே வந்தார். இந்த எண்ணில் பிடிச்சி அடிக்கலை. ஸோ லக்கிலி நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நவீனுக்கு ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச்சில் கேம் சேஞ்ச் உண்டாக்குறாங்களான்னு. அடுத்த ரன்னுக்கே ரெடி ஆகிட்டார் நவீன். மூணு run. Next one Karthi to Naveen. இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. பாலுக்கு வெங்கட் வந்துருவார்னு நினைக்கிறேன். விரட்டி வந்துருக்காரு. பாலுக்கு வர முடியல. ரெண்டு ரன் ஓட்டாங்க ஈஸியாக. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ஆடணும்னு நினைக்கிறேன். நாலாவது ஓவர் முக்கியமான ஓவர் போட பிரசன்னா அவருக்கான இரண்டாவது ஓவர். போன பால் ஒரு ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பிரசன்னா லிவிட் கேட்டு தெளிவான கேட்சையும் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா செந்தில். ஃபுல் டஸான பாலை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கட் சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க கண்டிப்பாக ரெண்டு ரன் மாற்றிடுவாங்க. நவீன் எந்த எண்ணில் இருக்காரோ கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக தான் இருப்பார். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பழனி நல்லா stop four run. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் அந்தளவு ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். அங்கே கார்த்தி இருக்காரு. நல்லா டேக்கன் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முருகேஷ். போன பால் ஒரு டாட் பால். அகைன் தெளிவான இடத்துல சூப்பராக செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணி போட்டிருக்காரு. Dot ball. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க.
அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு.
ஃபர்ஸ்ட் ஒன் குவிக்கரான டெலிவரி உடம்புல பட்டு தான் போயிருக்கு. பிரசன்னா வந்தார். ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கரா வந்திருக்குது. காலில் பட்டு தான் போயிருக்கு. டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். இதையும் ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் மறுக்கி போனார். அங்கே கீப்பர் ஸ்டாப் பண்ணல. Unstoppable boundary. போன பால் ஒரு ஒயிட்.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் குணால் இருக்கார். ஒரு ரன்னுக்கான ட்ரையாக தான் இருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கு தான் போச்சு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஜேகே. அவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் லோ கேப்டாக வந்துச்சு. கீப்பரால் ஸ்டாப் பண்ண முடியல. இதே மாதிரி பைஸில் வர இரண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில். ஓவருக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரன் எதுவும் ஓட விட மாட்டாங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேந்தன். செகண்ட் ஒன் இந்த முறையும் அப் டு ஏக்கர் போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேந்தன். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. முதல் மூணு பாலில் எந்த ரன்னும் ஆட விடாமல் போட்டிருக்காரு. ஒன் இந்த முறை அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் ஃபீல்டர் ஜேகே இருக்காரு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ரன் எதுவும் ஓடலை. Dot ball. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்று செட்டி பிச்சாம்பட்டி சேது மெமோரியல் மூணாவது அணியாக ப்ரைஸு குவாலிஃபயர் ஆகிறாங்க.